அன்பிற்கினியவர்களே, எனக்கு ஒரு இரண்டு நாளாக தொண்டை சரியில்லை. ஏற்கனவே என்னோட தொண்டை ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் கம்பீரமானது இல்லை. ஆனாலும் இந்த நர்சிம்னுடைய பஃறுளி என்ற நூல் முதல்ல என்கிட்ட எடுத்து வந்து அவர் கொடுத்த போது இந்த நூலினுடைய இது அட்டை படம் உள்ளே இருக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப என்னை கவர்ந்தது. ஒரு ஐஸ்கிரீம் வந்து ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்து வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்தாரு. அவர் கொடுக்குற விதமே இருந்தது ஒரு மாதிரி. ஆனால் அதனுடைய ஒரு தற்கால தன்மை மிக்க ஒரு புத்தக வடிவமைப்புல டைட்டில் பார்த்தா பஃறுளி. ஏன் அது பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கலர் கொள்ளன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தற்காலத்துக்கு ஒரு கான்டெக்சுவலைஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமா, பரவாயில்லையே நவீன இலக்கியவாதிகள் பஃறுளியை ரெஃபரன்ஸ்ல வச்சிருக்காங்க இன்னும் அப்படின்னு யோசித்தேன் நான். அப்புறமா இந்த நாவலை வந்து நான் எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க படிக்க எனக்கு வேற ஏதோ ஒரு டெக்ஸ்ட், பழைய காலத்தினுடைய டெக்ஸ்ட் ஒன்று திரும்பி என்கிட்ட வந்து மோதிக்கிட்டே இருக்கு. அது என்ன இன்சிடென்டலா என்ன எதுன்னு தெரியல. அவர் மதுரைக்காரர்ன்றது எனக்கு தெரியும். அந்த மதுரைக்காரர்ன்றதுனால மதுரையோடையும் மதுரைக்காரர், மதுரையை பேஸ் பண்ண ஒரு காப்பியம், மதுரைக்காரர்கள், அது வந்து ரெண்டும் வந்து இடறிக்கிட்டே இருக்கு இந்த பிரதியும் இதுவும். நான் வந்து இந்த இடத்துல ஒரு கலை விமர்சகன்லாம் இல்லை சார், ஒரு வாசகன். நான் ஒரு வாசகனா வச்சு இந்த நாவலை நான் படிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன ஏதோ ஒரு கான்டெக்சுவலைஸ் ஆகுது. மதுரைக்காரர் இவரு, மதுரைன்னு வந்து படிச்சுக்கிட்டே வரேன். நான் படிச்சுக்கிட்டே வரும்போது அவருடைய எழுத்து வந்து ரொம்ப பெரிய ஒரு லாசாரா மாதிரி, மௌனி மாதிரி எழுத்துக்குள் சவால்களை எதிர்நோக்கும் ஒரு எழுத்தாளன் இல்லைன்றது எனக்கு தெரிஞ்சது. அது என்னை ரொம்ப வசதியா வாசகனே என்னை வந்து அது கீழே போடல, என்னை சமமா உட்காந்து பேச வச்சு ஆரம்பிச்சிருச்சு. அப்ப சாதாரணமா ஜனரஞ்சகமா, ஜனரஞ்சகம்ன்ற வார்த்தை சொல்ல பயப்படுறாங்க நிறைய பேர். ஏன்னா ஜனரஞ்சகம்ன்றது ஒரு கெட்ட வார்த்தை ஆக்கிய பெருமை சுந்த சுந்தரராமசாமியை சேரும். நிறைய பேர் வந்து ஜனரஞ்சகம்னு சொன்னாலே ஜனரஞ்சகமா இருக்கக்கூடாது. ஆனா ஒரு எழுத்தினுடைய இறுதி லட்சியமே வந்து கடைசி மனிதனை தொடுவதுதான். அப்போ வந்து கடைசி மனிதனை தொட்டுவது அவ்வளவு பெரிய பாவமாப்பா ஜனரஞ்சகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்ப அவருடைய எழுத்து நடை வந்து ஒரு வாசகனை ஆதரவாக என்னோடு உட்கார்ந்து பேசக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆனா அது போல எழுத்துல எல்லாம் எழுதுனாக்கா நிறைய பேர் என்ன செய்துறாங்க, அவரெல்லாம் வந்து சிவசங்கரின்றாங்க, இல்லைன்னா இந்துமதின்றாங்க, அவங்கெல்லாம் வந்து ஆனந்த விகடனில் எழுதுறவங்க, கல்கில எழுதுறவங்க அப்படிலாம் சொல்லி அவங்கள ஒரு கேவலப்படுத்துறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எழுத்து வந்து கல்கில எழுதுறதுனாலயோ காலச்சுவடில் எழுதுறதுனாலயோ இல்லை தீராநதியில் எழுதுறதுனாலயோ அதனால ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. எழுத்து எழுத்து தான், பிரதி தான். அந்த பிரதியை வந்து நான் வந்து இவர் யாரு இன்னும் எதுவுமே தெரியாது எனக்கு. வந்து நர்சிம்மோட ரொம்ப பழக்கம் இல்லை. நான் வந்து ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை தான் சந்திச்சிருப்பேன் அவங்கள. அவர் உங்களுடைய கவிதை தொகுதி வெளியீட்டு விழாவுக்கு நான் வந்திருக்கேன்.
அப்பதான் அவர் பேர் எல்லாம் கேள்விப்பட்டேன். அவர் கவிதையிலிருந்து நான் வந்து நாவலுக்கு வந்திருக்கிறேன். இந்த நாவல்ல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப ஏன்னா முதல் பேச்சாளர் நான் கூப்பிட்டாங்க, அதனால நான் அதிகமாக பேசிடக்கூடாது. ஏன்னா முக்கியமாக தமிழ்ச்செல்வனுடைய பேச்சை, நம்ம ராஜசுந்தரநாதன் பேச்செல்லாம் நான் கேட்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேன். பேசுறியா? பரவாயில்ல. இன்னும் அவர் பாருங்க என்னை விட நாசுக்கா நடந்துக்கிறார். ஏன்னா இன்னைக்கு வந்து கேட்கும் எழுத்தாளர்கள் யாருமே இல்லை, பேசும் எழுத்தாளர்கள் தான் இருக்காங்க. அதனால கேட்கும் எழுத்தாளரை வந்திருக்காரு, அதுவே அவருடைய மரியாதை அதிகமாக்குது. அதனால அவர் இன்னும் என்ன பயமுறுத்துறாரு, குறைச்சலா பேசுறாருன்னு. அதனால நான் என்ன இந்த நாவலை பற்றி படிக்கும்போது எனக்கு வந்து உயர்ந்த ஒரு ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். என்னன்னா, ஒரு கதை, ஒரு குழந்தைக்கு ஒரு கதை சொன்னா கூட, ஒரு பொதுவாக வந்து குழந்தை குழந்தைகள் வந்து கதை சொல்ல சொல்லும். கதை சொல்ல சொல்லும்போது என்ன செய்யும், புது கதை கேட்காது. அன்னைக்கு சொன்னியப்பா அந்த கதை, அந்த கதையை சொல்லுப்பா அப்படி. அப்ப நான் ஒரு மூணு கதை சொல்லியிருந்தா மூணு கதையில ஒரு கதையை சொல்ல சொல்லும். அந்த கதையை நான் சொல்லும்போது என்ன செய்யும், அதுல நான் சொல்லும்போது சில மாற்றங்களை என்னை அறியாம தூக்க கலக்கத்தை சொல்லிடுவேன். அப்ப அது சொல்லும், இல்லை இல்லப்பா அப்படி வராதுன்னு அது எனக்கு திருத்தம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, குழந்தைக்கு கதை சொன்ன முதல்ல எந்த விதத்துல சொன்னோமோ அதே நேரேஷன்ல தான் இதை சொல்லணும். இப்போ ஒரு குள்ள ராட்சசன் ஒரு மரப்பாலத்தின் கீழே இருந்து கொண்டு தட்டடா பட்படா என்று மரப்பாலத்தில் ஓடுவது யாருன்னு கேட்டான்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. இல்லையப்பா தட்டடா பட்படா, ஏன் பட்படா தட்டடான்னு சொல்லறேன்னு சொல்லி திருத்தம். அப்படி ஒரு குழந்தை எதிர்பார்க்குது. ஏன்னாக்கா கதைகள் எல்லாம் ஆல்ரெடி ஸ்ட்ரக்சர்ட். அதெல்லாம் ஒரு ஆர்கிடைப்பெல்லாம் நம்ம கிட்ட ஒரு பத்து கதைகள் கலங்கள் நம்ம கிட்ட இருக்கு. அந்த ஒரு நதிக்கு கீழே மணலுக்கு கீழே ஓடும் நதிகள் இருக்கும், மணல் தான் இருக்கும். பாலாறுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணல் தான் இருக்கும், ஆனா அதுக்கு கீழே நிறைய ஹைட்ராலிக்ஸ் இருக்கு. அதை மாதிரி நமக்குள்ள ஏதோ ஒரு ஆர்கிடைப்பெல்லாம் கதைகள் ஒரு பத்து கதைகள் இருக்கு. அந்த பத்து கதைகளை அப்பப்போ மணலை தோண்டி கொஞ்சம் ஊற்றி எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு கதாசிரியனும் எடுத்துக்கொண்டு போகிறான். இந்த பஃறுளிங்கிற நாவல்ல வந்து அவர் வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணியிருக்கிறது என்னன்னாக்கா, ஒண்ணு வந்து அவர் பின்னட்டை குறிப்பில் வந்து லீலாவதியின் படுகொலையை சுற்றி பின்னப்பட்ட முதல் தமிழ் நாவல்னு எழுதுறாரு. உண்மைதான், இது லீலாவதியினுடைய படுகொலையோட நிக்கல, கோவலனுடைய பண்ணை படுகொலை வரையில் போறது மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இதுக்குள்ள ஒரு இன்னர் டெக்ஸ்ட் ஒண்ணு இருக்கு. இந்த நாவல் படிக்கும்போது இதுக்குள்ள ஒரு டெக்ஸ்ட் இருக்கு. அப்ப இந்த என்ன லீலாவதி படுகொலை பின்னப்பட்ட முதல் தமிழ் நாவல் இதுதான். மையக்கதை என்னவோ மாயக்கண்ணன் கோமதி என்கிற இரு பள்ளியாசிரியர் தம்பிகள் மன வாழ்க்கை தான் என்றாலும் அப்படின்லாம் சொல்லிட்டு போறார். இதுல நம்ம தமிழ்ச்செல்வன் தான் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இதுல நான் என்ன தோணுதுனாக்கா, மெயினா இந்த நாவல்ல ரொம்ப அடிப்படையா இருக்கிறது என்னன்னா, ஆண் பெண் உறவுகளை பற்றிய பிரச்சனைகள். ஆண் பெண் உறவுகள் தற்காலத்தில் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன, அதற்குள் எத்தனை விதமான பிரச்சனைகள் வருகின்றன என்பதை பற்றி இந்த நாவல் வந்து ரொம்ப அழகா பேசிட்டு போகுது. ஆனா ரொம்ப அனாயாசமா சாதாரணமா பேசிட்டு போகுது. இதை பத்தியெல்லாம் பெரியதா நான் ஒரு சித்தாந்த ரீதியா அப்படியே அவர் த்ரஷ் பண்ற மாதிரிலாம் இல்லை. அவர் சும்மா கதை சொல்லிக்கிட்டு போறாரு. கதையாடல்னு சொல்றோம்ல, கதை சொல்லிட்டு போறது கதையாடல். இவர் என்ன செய்யறாருன்னா அதுக்குள்ளேயே பல கேள்விகளை எழுப்பிக்கிட்டே போறாரு இந்த டெக்ஸ்டுக்குள்ள. ஏன்னா நான் முதல்ல பேச்சாளர் இருந்தா நான் ரொம்ப உள்ள போக முடியாது, இன்னொன்னு தமிழ்ச்செல்வன் உள்ள போய் போவார். அப்போ அதுக்குள்ள போய்கிட்டே இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு சில இடங்கள்லாம் சுட்டி காட்டி சொல்றதெல்லாம் வந்து நேரத்தை சாப்பிட்றோம். இன்னொன்னு, ஆஹ் ஜான் அப்டைக் என்ற ஒரு நோபல் பரிசு வாங்கின ஒரு ஆசிரியர் என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, கதையை திருப்பி சொல்வது போல மூல ஆசிரியனுக்கு செய்யும் துரோகம் எதுவும் இல்லைன்னு. ஏன்னா ஒரு கதையை சொல்றதுக்கு தாண்டா அவ்வளவு மெனக்கெட்டு இருக்கான் அவன். அதை போய் நீ போய் கதை சுருக்கம்னு ரிவ்யூ எழுதுறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, கதை சுருக்கம்னு ஒண்ணு போடுறாங்க. அது எவ்வளவு பெரிய துரோகம் அந்த கதையாசிரியனுக்கு சொல்வதற்கு. கதையில் இருக்கிற நிகழ்வுகளையோ அனுபவங்களையோ அல்லது சொல்லாட்சியோ கையாண்ட ஒரு தொழில்நுட்பத்தையோ நீ சொல்லலாம். அத மாதிரி ஏன்னா நம்ம ஊர்ல வந்து அந்த கதையை எடுத்து சொல்லி போடுறாங்க, அது ரொம்ப பெரிய சோகம். அதனால அந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்று அவருக்கு உத்தரவாதம் கொடுத்து நான் என்ன சொல்றேன்னா, இந்த கதையை சொல்லக்கூடாது, ஆனால் இந்த கதைக்குள்ள இருக்கிற ஆண் பெண் உறவுகளை பற்றி அலசி ஆராய்வது வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கு. ரொம்ப ஆழமா ரொம்ப பிரமாதமா செய்திருக்காரு அவர். ஆனா இது நடை அதெல்லாம் வச்சு பார்த்தா இது வந்து எல்லாருமே என்ன செய்திருக்காங்கன்னா, சாதாரண ஆனந்தவிகடன் குமுதத்தில் எழுதுபவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வகையறா வைக்கிறாங்க. அது ஏன்னா எப்பவுமே ஒரு மேட்டிமைத்தனம். வாசிப்புன்னு வந்த உடனே வாசிச்சவனுக்கு ஒரு பெரியவன் அப்பர் ஒரு மேடை போட்டுடுது. நம்ம டிஸ்கவரி வேடியே வந்து மேடை போட்டு இருந்தது எடுத்துட்டாரு. ஏன்னா இனி மேடை போட்டு பேசுகிற காலங்கள் போய்விட்டன. வாசகனுக்கோ எழுத்தாளனுக்கோ பீடங்கள் எதுவும் இல்லை. பீடங்கள் அற்ற வாசகனும் எழுத்தாளனும் சரிக்கு சமமாக நிற்கிற ஒரு இடம். அதை போல ஒரு வாசிப்ப வாசிப்பனுக்கும் இவனுக்கும் இருக்கும்போது சில இப்ப விமர்சகர்கள் தான் கூட குறைஞ்சிட்டாங்க. ஏன் விமர்சகர்கள் குறைந்து விட்டார்கள் என்று சொன்னால், விமர்சகர்கள் தேவையில்லையா, நான் எதுக்கு நடுவில் ஒரு நந்தி மாதிரி, கடவுளுக்கு எனக்கு நடுவில் நேராக ப்ரே பண்ணிட்டு போயிடுறோம், எதுக்காக இந்த விமர்சகர் நடுவில் ஒரு ஐயர் வந்து இதை கொடுத்துட்டு இருப்பானே, நடுவில் தேவையில்லையான்னு சொல்லிடுறோம் நம்ம. ஏன்னா வாசகன் வந்து எழுத்தாளனை காட்டிலும் புத்திசாலியா இருக்கிறான். எழுத்தாளன் ஒரு புத்தகம் படித்து எழுதினால் வாசகன் நூறு புத்தகம் படிக்கிறான். இதுல பெரிய சோகமான விஷயம் என்னன்னா, சில இன்றைக்கு தமிழ் நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் ஒரு வயதானவன் என்ற வகையில ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொன்றையும் அந்த யூடியூப்ல நம்ம சுருளிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அறைக்குள் இருப்பது எல்லாத்தையும் அம்பலத்துக்கு கொண்டு வருவதில் பெரிய சிறந்தவர்கள். அதனால அவங்க கொடுக்குற சொகத்தை அனுபவிச்சுக்கிட்டு நான் ஒவ்வொரு யூடியூபா கேட்டு பார்க்குறேன். கேட்டு போகும்போது என்ன நிகழ்ச்சின்னா, சிலதான் கேட்கும்போது பதைக்குது. இன்னையா ஒரு விமர்சகர், ஒரு சின்ன வயசுக்காரரு, அவர் என்ன சொல்ற, வாசிப்பது எப்படின்னு புத்தகமே எழுதினவர். அவர் வந்து ஒரு புத்தகத்தை வந்து சவிதா என்கிற ஒரு எழுத்தாளர் எழுதின புத்தகத்தை அவங்க எழுதவே வேண்டியதில்லை, ஏன் எழுத வந்தாங்கன்னு கேள்வி கேட்கிறார். எனக்கு அப்படியே துடிச்சு போச்சு, யார் இவன், யார் இதை வந்து கேள்வி கேட்கறது, ஏன் எழுத வந்தேன்னு ஒரு எழுத்தாளனை கேட்பதற்கான ஆஹ் ஆஹ் உரிமை உனக்கு யார் கொடுத்தது? நீ வாசிப்பது எப்படி என்று ஒரு புத்தகம் எழுதி விட்டதுனால. சரிப்பா, அவங்க அந்த அம்மா என்ன பெரிய தவறு கட்டு எழுதிட்டாங்க, ஒரு நெறிக்கட்டன்னு ஒரு கதை எழுதிட்டாங்க, ஆண் பெண் உறவை பற்றி கொஞ்சம் வெளிப்படையா எழுதிட்டாங்க, அதெல்லாம் அவ்வளவு பெரிய அபச்சாரங்களா? தமிழ்ல இருந்து இந்த காலகட்டத்திலிருந்து கொண்டு அந்த அத்தகைய அவங்களுடைய கதைகளை நான் வந்து எல்லாருக்குமே வாசகம் தான். நான் அடிக்கடி சொல்வேன், நான் எழுத்தாளன் கிடையாது, நான் அடிப்படையில் வாசகம் தான். நான் அடிக்கடி சொல்றது என்னன்னாக்கா, நான் வாசிக்க விரும்பும் புத்தகம் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதை நான் எழுதி விடுகிறேன். அப்படித்தான் நான் எழுத்தாளன் நான் வரேன். அதனால வாசகன்ற வகையில் எல்லாருடைய எழுத்தையும் நான் படிப்பேன். அப்படி அவங்களுக்கே நான் படிச்சிருக்கேன். படிச்சு பார்க்கும்போது ஐயோ இவங்க அவ்வளோ ஒன்றும் மோசமான எழுத்தாளர் இல்லையே, துணிச்சலாக எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் ஆச்சே. ரோபோவுக்குள்ளேயே ஆண் பெண் ஜெண்டரை பத்தி எல்லாம் ஒரு கதை எழுதியிருக்காங்க அவங்க. அந்த கதையெல்லாம் ஞாபகம் இல்லை எனக்கு. ரோபோலேயே ஆண் பெண் வச்செல்லாம் கதை எழுதியிருக்காங்க. அத்தகைய ஒரு எழுத்தாளர் வந்து நீங்க வந்து லக்ஷ்மி ரேஞ்சுக்கு தான் இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி அவர் பேசுறாரு. என்ன, லக்ஷ்மியும் வந்து அவ்வளவு கேவலமான ஒரு எழுத்தாளர் கிடையாது. இதுல என்ன நிகழுதுன்னா, இலக்கியம் என்பது ஏதோ ஒரு பிரத்யேகமான ஒரு தீவில், ஆளரவமற்ற ஒரு தீவில போய் குடியேறினது போல ஒரு எலைட்டிஸ் மனப்பான்மையை கொடுக்கிறது. இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்ச்செல்வனுடைய ஒரு பெரிய ஒரு ஃபேன் நான். அதை அடிக்கடி சொல்லி அவர் போர் கூட அடிச்சிருக்கோம். ஏன்னா அவர் பார்க்கும்போதெல்லாம் கேட்டால், வெயிலோடு போயின்னு ஒரு கதையை ஏன் எழுதின ஒரு மகா எழுத்தாளர் ஏன் எழுதுறதை நிறுத்துனீங்க, சிறுகதை எழுதுறத அப்படின்னு அடிக்கடி கேட்பான் அவரை. ஏன்னா அந்த கதைக்குள்ள இன்னும் நினைச்சா கூட அதை ஒருத்தர் படிச்சு காமிச்சேன்னா அழுதுருவேன் நான். அந்த அளவுக்கு ஒரு அதை நுட்பமா எழுதியிருப்பார் அவர். அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளர் வந்து என்ன செய்யறாரு, எழுதுவதை நிறுத்திவிட்டு நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறார், எழுத்தாளர்களை உருவாக்குகிறார். நர்சிம் போன்ற ஒரு எழுத்தாளருக்காக, அதிகமாக பழக்கமில்லாத ஒரு எழுத்தாளருக்காக அவருடைய ஊரை விட்டு எங்க சார் சிவகாசியிலிருந்து வந்திருக்கிறார். நம்மளுடைய மணிவண்ணன் இவர் வந்து விருதுநகரிலிருந்து வந்திருக்கிறார். ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிற இவர் இவர் இப்படி பிரயாணம் பண்ணுவதனால் அவர் எழுதுவது தடைபடுகிறது. ஆனால் எழுதாவிட்டாலும் பரவாயில்லை, மக்களை நேரில் சந்திப்பது எழுதுவதை காட்டிலும் சிறந்தது என்று நம்புகிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதைத்தான் நான் உன்னதமானது என்று நினைக்கிறேன். ஏன்னா சுமேரியன் காலத்திலிருந்து எழுத்துன்றது அதிகாரத்தோடு சம்பந்தப்பட்டது.
சுமேரியன் காலத்துல இருந்து எழுத்து எழுத்து எவனுக்கெல்லாம் தெரியுமோ அவனெல்லாம் பெரியவன். அதனால்தான் பெண்கள் படிக்கக்கூடாது என்று கட்டுப்படுத்தினார்கள். ஏன்னா அவ படிச்சாள்னா அவளுக்கு வந்து அதிகாரம் வந்துருமே, அதனால் படிக்க யாரெல்லாம் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் படிக்கக்கூடாது, அவர்கள் புத்தகத்தை தொட்டால் தீட்டு என்று சொல்லிவிட்டார்கள். அத்தகைய ஒரு விஷயத்துல இது வந்து இத்தகைய ஒரு காலகட்டத்துல ஒரு எழுத்தாளனை, ஒரு புனைகதையாளனை அறிமுகப்படுத்துவதற்காக தமிழ்ச்சூழலுக்குள் இந்த அளவுக்கு பிரயாணப்பட்டு வந்திருக்கிற தமிழ்ச்செல்வன் இன்னும் என்னை அதிகமாக கவர்கிறார். இதுல வந்து முக்கியமா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நாவலை பொறுத்த மட்டும் இந்த நாவல் ஆண் பெண் உறவுகளை பற்றிய, பெண்ணை பற்றிய சித்தரிப்புகள் பற்றிய நாவல். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான நாவல். ஏன் சொல்றேன்னா, தமிழ் புனைகதை வரலாற்றை எடுத்து பார்த்தால் உன்னதமான தமிழ் புனைகதை படைப்புகள் என்று சொல்லப்பட்டவை அனைத்துமே ஆண் பெண் உறவுகளை பற்றியதான் இருப்பது ரொம்ப கொடுமை. ஏன்னா நீங்க எடுத்து பாருங்களேன், மோகம் உள்வாங்க, மோகம் இல்லை என்ன அப்படியே உள்வாங்கிடுச்சுங்க, இந்த செக்ஸ் தான். பசித்த தலைமுறை ஏன்னா அப்படியே உள்வாங்கிடுச்சுப்பா, செக்ஸ் தான். ஒவ்வொன்றே எடுத்து பாருங்களேன், எல்லாத்துலயுமே ஆண் பெண். இவரு குரத்தி முடுக்குன்னுவாங்க. குரத்தி முடுக்கு என்ன? ஏன்னாக்கா இவன் வந்து செக்ஸை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாதவன். இங்கு காதல் கவிதை எழுதுபவர்களெல்லாம் யார் என்று சொன்னால், ஒரு பெண்ணிடம் போய் தைரியமாக ப்ரப்போஸ் பண்ண செய்ய தெரிய செய்ய தெரியாதவன் தான் இந்த காதல் கவிதை எழுதுபவர்கள். எனவே இவர்களெல்லாம் என்ன செய்யணும்னா, அந்த செக்ஸ்ன்னு வந்த உடனே அதை பத்தி இவருக்கு ஏராளமான மாய்மாலங்கள் இருக்கு. அதை எடுத்து அதுக்குள்ள ஒரு அதனுடைய பக்கரங்களையும் மத்தங்களையும் எடுத்து பேசுறவன் தான் முக்கியமானவனா தோன்றான். அதே ஏரியாவை தான் இந்த பஃறுளி என்ற நாவல்ல நர்சிம் எடுக்கிறார். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, அவர் அதை வந்து எடுத்து ஆராயிற அந்த வித போக்கு இருக்குல்ல, அது என்னை மிக மிக கவர்கிறது. அடுத்ததாக இதை அதை ஆராய்ந்து கொண்டு போகிற போதே இந்த கதை நடக்கிற இந்த காலகட்டம் இருக்குல்ல, இந்த கதையில் நடக்கிற காலகட்டத்தில் நிகழ்கிற பல்வேறு சமுதாய நிகழ்வுகளை மதுரையை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நர்சிம் வந்து இவ்வளோ, இது எத்தனை பக்கம் இது சார்? இது எழுதுறது எவ்வளோ நாள் ஆச்சு? எவ்வளோ நாள் ஆச்சு? மூணு வருஷம். மூணு வருஷம் எடுத்து இந்த நாவலை ஒரு ஒரு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பக்கம் உள்ள ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். இதுக்குள்ள அவர் வந்து மதுரையில் இருக்க ஒரு மதுரைக்கார பிள்ளை, அவரு மதுரையில் இருக்கிற எல்லா உள் விஷயங்களையும் எழுதின்னு வர்றார், அரசியல் முதற்கொண்டு. ஆனா ஏன்னா ஒருவேளை இந்த மரபு சார்ந்த இலக்கியங்களும் கொஞ்சம் படிச்சவன்றதுனால எனக்கு ஏனோ சிலப்பதிகாரத்தை அதிகமாக நியாயப்படுத்துகிறது. சிலப்பதிகாரத்தை வந்து ஒரு ஏதோ ஒரு சிலப்பதிகாரத்தினுடைய ஒரு எதிர்முனையில் இருந்து எழுதப்பட்ட ஒரு நாவல் மாதிரி.
ஏன்னா கோவலன் வந்து அது போல செய்த உடனேயே கோவலனை மணி பீடு அன்றுன்னு ஒரேடியே விட்டாங்க அம்மாவை. அவரை கோவலன் பண்ண அவ்வளோ பெரிய தவறுக்கு பீடு அன்று, அவ்வளவுதான் கண்ணகி சொல்றாங்க. ஆனா இதே கண்ணகி போயிருந்தா என்ன நடக்கும்ன்றதுதான் இந்த கதை அப்படின்னு எனக்கு தோணுது. அப்போ சிலப்பதிகாரம் என்ற ஒரு மரபார்ந்த ஒரு டெக்ஸ்டுக்கு ஒரு கான்ட்ரா கான்ட்ரா கொடுத்துருக்கிறார். எங்க பேங்க்ல எல்லாம் நாங்கள் என்ன கான்ட்ரா என்ட்ரி கொடுப்போம். ஒரு டெபிட் போட்டவுடனே ஒரு கிரெடிட் போடுவோம், கிரெடிட் போட்டவுடனே டெபிட் போடுவோம். அது மாதிரி சிலப்பதிகாரம் என்கிற ஒரு காப்பியத்துக்கு ஒரு கிரெடிட் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு எனக்கு தோணுது. அதே நேரத்தில் இந்த க இது வந்து ஒரு கதாசிரியர் என்ற வகையில அவர் வந்து கதையை சொல்லுவதுதாங்க கதாசிரியருக்கு ரொம்ப முக்கியம். அவன் ஜனரஞ்சகமா சொல்றானா இல்ல பூடகமான வார்த்தைகள் சொல்றானா புரியாமல் சொல்றான்றதுலாம் முக்கியமே இல்லைங்க. கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல நான் ஒரு ஒரு தகவலையே நான் சொல்ல விரும்புறேன். தமிழ்ல வந்து கடல்னு ஒரு நாவல் வந்து வந்திருக்கு. அந்த கடல்ன்றது வந்து எழுதுனது வந்து ஜான் பேன்வில், அவர் ஐரிஷ் எழுத்தாளர். அந்த ஐரிஷ் எழுத்தாளர் நம்ம குப்புசாமி மொழிபெயர்த்தது கா காலச்சுவடில் வந்திருக்கு, நீங்களாம் படிச்சிருப்பீங்க. அந்த ஐரிஷ் எழுத்தாளனே நான் வந்து டப்ளின் போயிருந்த போது ஒரு சர்வதேச இலக்கிய மாநாட்டில் நான் கவிதை படிச்ச போது அந்த ஆளும் பக்கத்துல இருந்தார். அப்போ அவரோட நான் பழக ஆரம்பித்தேன். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சுத்தணும் டப்ளின்ல. அப்போ வந்து எனக்கு தெரிய வந்த விஷயம் என்னன்னா, ஜான் பேன்வில் என்ற பெயரில் நெபகோவை போல மிகவும் கவித்துவமான கதைகள் எழுதுகிற ஒருவன் பெஞ்சமின் பிளாக் என்ற பெயரில் கிரைம் நாவல் எழுதுகிறான். இது அந்த இலக்கிய உலகம் அனுமதிக்கிறது. அவனை நோபல் பரிசு வாங்குவான் என்று அந்த மக்கள் நம்புகிறார்கள். யார? இந்த கிரைம் நாவல் எழுதுறவனை. பெஞ்சமின் பிளாக் என்ற பெயரில் கிரைம் நாவல் எழுதி கொண்டு, ஜான் பேன்வில் என்ற பெயரிலே கலைத்தரமான நாவல்கள் எழுதி கொண்டு ஒருத்தன் இருக்கானே, அவனை பத்தி நீங்க என்ன சொல்வீங்க? பட்டுக்காட்டு பிரபாகரும் இங்க இருக்கிற நம்ம ஒரு கலைத்துவமானவர் யாருங்க? யாராவது ஒருத்தர் நீங்க மனசுக்குள்ள பட்டு ஒப்பிக்கோங்க. ஏன்னா இந்திரன் சொல்லிட்டா நான் எடுப்பது. அதனால கலைத்துவம் எழுதக்கூடிய ஒருவனும் ஆஹ் பட்டுக்கோட்டை பிரபாகரும் ஒருத்தர் சொன்னா எங்க பெரிய கலாட்டா நடக்கும். ஏன்னா இலக்கியத்துக்குள் இந்த தரம் பிரித்தல்ன்றது இருக்கு இல்லைங்க. தரம், புனிதம், தூய்மை, இதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய அராஜகமான ஒரு கருவிகளா தமிழ் சூழல்ல இருக்கு. அதனால இந்த நாவலை பற்றி நான் வந்து எடுத்து ரொம்ப அளவுல பேசணும்னு நான் வந்து தயாரித்து வந்தாலும் நான் வந்து கொஞ்சம் ஒரு முதல் பேச்சாளர் ஆகிட்டதுனால உங்ககிட்ட நான் வந்து ஆஹ் இதை வந்து விடுபட விரும்புகிறேன். ஆனால் இந்த நாவல் போன்றவை வரும்போது என்னுடைய அடுத்த இதுன்னா, இன்னைக்கு இந்த விழா நடந்து போகுதுங்க. இந்த விழா நடந்து முடிஞ்ச பிறகு இந்த நாவலினுடைய கதி என்ன ஆகுன்றது தான் இப்ப நான் யோசிக்கிறேன். இப்ப எல்லாரும் போயிடுவோம், நம்ம அவருக்கான கான்ட்ரா கான்ட்ரா என்ட்ரி கொடுத்துட்டோம், ஏங்கன்னா போயிடுவோம். அதுக்கு பிறகு இந்த நாவல் எங்க போவோம், யார் பேசுவாங்க, அதுதான் இப்ப என்னுடைய கேள்வி. இந்த நாவல் பேசப்பட வேண்டும். தமிழில் இருக்கும் ஒவ்வொரு எழுத்தாளரும் பேசப்பட வேண்டும்.
அது வந்து அவன் வந்து இன்னைக்கு வந்து தங்கலான் படம் ஓடுச்சுன்னா அதுல வந்து விக்ரம் இருக்காரு, இந்த பார்வதி இருக்காங்க, ஸ்டார் வேல்யூ இருக்கு, ஸ்டார் காஸ்ட் இருக்கு, அதனால வந்து ஓடிடுதுன்னு சொல்லுவாங்கல்ல. அதை மாதிரி ஸ்டார் ரைட்டர்களை மட்டுமே தேடி படிக்காதீர்கள். உன்னதமான புதிய தலைமுறை எழுத்தாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை தேடி படியுங்கள். அவர்கள் என்ன எழுதுகிறார்கள், அவர்கள் உலகம் என்னவா இருக்கிறது, இந்த மதுரைக்கார பிள்ளை நர்சிம் இருக்காரு, அவர் உலகம் என்னவா இருக்கிறது என்பதை தேடி படியுங்கள். அதே சமயத்தில் விமர்சகர்கள் என்ற புது அவதாரம் எடுக்கிறவர்கள், குறிப்பா வந்து அந்த வாசிப்பது எப்படி என்ற புத்தகம் எழுதிய ஒருவர், அவர் ரொம்ப இளைய வயதுக்காரர் தான் தெரியுது. அவர் என்ன சொல்றார், நீ எழுதவே கூடாதுன்னு சொல்றார். ஐயோ கடவுள், என்னப்பா அப்படி ஒரு தண்டனை, அப்படி ஒரு சாபம் ஏன்பா கொடுக்குற, அவங்க எழுதக்கூடாதா? எல்லாருமே வந்து முதல் டிராஃப்ட்லயே எல்லாரும் பெரிய ஆளுங்க தானா? எடுத்த உடனே முதல் நாவலே வந்து உன்னதமான நாவல் தான் எழுதுவீங்களா? இல்லையே. ஒன்றும் இல்லை, நாஞ்சில் நாடனுடைய நாவல் வந்து முதல் தலைகீழ் விகிதங்கள் புத்தகத்தை அவர் எழுதினாரு. நானும் ஞான ராஜசேகரனும் தான் அது பக்கத்துல இருந்தோம். அப்பெல்லாம் அவர் ஏராளமா எழுதிட்டாரு, இவ்வளவு பெருசு எழுதிட்டாரு. ராஜசேகரன் நானும் சொன்னா ரொம்ப பேடடா இருக்குப்பா, நிறைய தேவையில்லாத தகவல் ஏராளமா இருக்கு, நீ உணர்ச்சி பொங்க நிறைய எழுதிட்ட. அப்போ ஒரு பேச்சுலர் தான், மேரிட் லைஃப்பை பத்தி எழுதினார், அதனால ரொம்ப நிறைய எழுதிட்டார், கற்பனையெல்லாம் சேர்த்து. அப்புறம் நாங்களும் சொன்னபோது அவர் சொன்னார், நீங்களே எடிட் பண்ணுங்கன்னு சொன்னார். எந்த எழுத்தாளனா சொல்லுவானா? அவர் சொன்னார், நீங்க எடிட் பண்ணுங்கன்னாரு. அப்போ ஞான ராஜசேகரன் தான் அதை வந்து இவ்வளோ பெரிய நாவலை இவ்வளோ நாவலாக்குனார். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னு சொன்னாக்கா, எழுதும் போதே முதல் நாவலிலேயே எல்லாரையும் வந்து சாதிச்சிட முடியாது, முதல் எழுத்திலேயே சாதிக்க முடியாது. நம்ம ஊர்ல வந்து எடிட்டிங்கிறது ரொம்ப தேவை. எடிட்டிங் வந்து ஏன் எழுத்தை எவனும் தொடக்கூடாது, ஒரு எழுத்தை கூட மாற்றக்கூடாது, இதெல்லாம் என்ன நான்சென்ஸ். எல்லா எழுத்தும் மாற்றப்பட வேண்டியது, திருத்தி அமைக்க. ஒரு காப்பி எடிட்டர்னு ஒருத்தன் இருக்கான் ஒவ்வொரு பப்ளிஷிங் ஹவுஸ்லையும். இங்க எந்த பப்ளிஷர் இருக்கான், எந்த காப்பி எடிட்டர் இருக்கான்? இல்ல பிளர்ப் எழுதுறதுக்கு தனியா ஒரு ஆள் இருக்கான். அவன் பிளர்ப் எழுதுறது எப்படின்னு மொத்த புக்கையும் படிச்சு அவன் பிளர்ப் எழுதுறான். அதே போல ஒரு ப்ரொஃபஷனல் மென்டாலிட்டிஸ் நமக்கு வரணும். ஆனா இந்த அதிகார மையங்களாக இருந்து ஒண்ணு நீ எழுதாதே, நீ எழுத வராதே அப்படிலாம் சொல்றது ரொம்ப ரொம்ப அருவருப்பான விஷயங்கள். அதுவும் இளைய தலைமுறையிலிருந்து வருவது என்பது சகித்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். என்னை போல வயதான கிழவர்களை மிக மிகவும் துன்புறுத்துகிற ஒரு விஷயம் என்று உங்கள் முன் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். நன்றி.